ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிலரது வாழ்க்கையில் நல்லா நேசித்த உறவு, அன்பான உறவு பேசாமல் இருந்தாங்கன்னா, நம்மளை அலட்சியமாக பார்த்தாங்கன்னா மனசு கலங்கும். இப்படி பேசாதவரை நினச்சி மனம் கலங்குகிறீங்களா? அவங்கக்கிட்ட இப்படி நடங்கங்க, நடந்தால் அவங்களே தன்னால் வந்து பேசுவாங்க. இது உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? ஏதோ ஒரு வகையில் ஏதோ ஒரு தவறு செய்துட்டாங்கன்னா, அந்த தவறை உணர்ந்துட்டாங்கன்னா அவங்கள திருத்திடலாங்க. ஆனால் தான் தவறு செய்துட்டு நான் எந்த ஒரு தவறும் செய்யலை அப்படின்னு சொல்லி ஒரு நியாயப்படுத்துகிறாங்க பாருங்க, அவங்கள திருத்தணும் மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா அவங்கள திருத்த முடியாது. தானே உணர்ந்து திருத்தினாதாங்க திரு திருந்தினாதாங்க திருத்த முடியும். சில சூழ்நிலைகளை கடந்து செல்ல உடம்பு வலியை விட வலிமையை விட மன வலிமை தாங்க வேணும். மன வலிமை இருந்தால் மட்டும்தான் சில சூழ்நிலைகளை நம்ம கடந்து செல்ல முடியும். இப்போ ஒருத்தங்க உங்கள்கிட்ட பேசலை அப்படின்னா உங்கள் மனசு கலங்க காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பேசாமல் இருக்கிற நபர் மீது நீங்கள் அளவு கடந்த அன்பு வச்சுருக்கீங்க. அதனால தான் அவங்கக்கிட்ட நீங்கள் அவங்க உங்ககிட்ட பேசாமல் இருக்கும்போது உங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா கலக்கம் வருது, கவலை வருது. நீங்கள் நேசித்த உறவு பேசாமல் போகும்போது மட்டும்தான் இந்த கலக்கங்களும் கவலைகளும் நமக்கு வருது. யாரோ ஒருத்தங்க பேசாமல் இருந்தால் இப்படி நீங்கள் கவலைப்பட மாட்டீங்க. அப்போது நீங்கள் அவங்க மீது அளவு கடந்த அன்பு வச்சுருக்கீங்க. இன்னொன்று எதிர்பார்ப்பும் அதிகமாக அவங்கக்கிட்ட இருக்குது. இது உண்மைதானே? கொஞ்சம் யோசித்து பாருங்க. இந்த உலகத்தில் யார் என்ன சொன்னாலும் எதையுமே கண்டுக்காம அவங்க என்ன பேசினாலும் அதை பொறுத்துக்கிட்டே போனோம்னா நமக்கு கிடைக்கிறது என்ன தெரியுமா? நல்லவங்க அப்படிங்கிற ஒரு பேர் வரும். இதை அவங்க ஏதாவது ஒரு தவறு செய்தால் நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்த்து கேட்டோன்னா நமக்கு கிடைக்கிற பேர் என்ன பேர் தெரியுமா? கெட்டவங்க அப்படிங்கிற ஒரு பேர் வந்து கிடைக்கும். எல்லாருக்கும் வாழ்க்கையிலுமே எல்லாமே கிடைச்சிரும் அப்படின்னு மட்டும் சொல்ல முடியாதுங்க. இருக்கிறத வச்சு நிம்மதியாக நம்ம வாழுவோம் பாருங்க. இப்படி வாழும்போது இதை விட சொர்க்கமான இது எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லுவேன். அதே அதே மாதிரி இல்லாமல் இருக்கும் பாருங்க, அதை நினச்சி நினச்சி நம்ம ஐயோ என்கிட்ட இதெல்லாம் இல்லையே இல்லையே அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டுட்டேனே வாழ்ந்துட்டு இருந்தோம்னு வைங்களேன், இதை விட நரகம் எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது.
வாழ்க்கையில் நம்ம பலர் வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, வாழ்க்கையை நம்ம இப்படி வாழலாம் அப்படி வாழலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கணக்கு போட்டு வாழ்வாங்க. ஆனால் அவங்களே எதிர்பார்க்க முடியாத அளவு இயற்கை வந்து அதுக்கு பக்காவாக வித்தியாசமாக ஒரு கணக்கை போட்டு கொடுக்கும், இப்படி தான் நீ வாழணும் அப்படின்னு சொல்லி. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம நினைக்கிறத விட கடவுளுக்கும் இந்த இயற்கைக்கும் சக்தி அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லி புரிய வருது. நீங்கள் நேசித்த உறவு உங்ககிட்ட பேசாமல் போகுதாங்களா? உங்களை அலட்சியப்படுத்துகிறாங்களா? நீங்கள் அதை நினச்சி கலக்கமாக இருக்கீங்களா? எனக்கு ஒருத்தங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, என்னென்னா என் கணவர் என்னை அலட்சியப்படுத்துகிறாங்க, என்கிட்ட ஒழுங்காக பேச மாட்டேங்கிறாங்க, நான் என்ன தான் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு ஒரு கன்ஃபியூஸ், ஒரு குழப்பத்தில் ஒரு கமெண்ட் கொடுத்துருந்தாங்க. அவங்கள்ட்ட என்ன சொல்கிறேன் அப்படின்னா, அவங்களுக்கு தேவைன்னா மட்டும் வந்து பேசுகிறாங்கன்னு சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் வந்து எதனால் நீங்கள் இப்படி கன்ஃபியூஸ் ஆகுறீங்க, எதனால் உங்களுக்கு மனக்கவலை வருது அப்படின்னு சொல்லி நான் முதல்ல சொல்லட்டா, நீங்கள் அவங்க மீது அளவு கடந்த அன்பு வச்சுருக்கீங்க, ஒரு எதிர்பார்ப்பு வச்சுருக்கீங்க. என் ஹஸ்பண்ட் என்கிட்ட ரொம்ப நேரம் பேசணும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு உங்களுக்குள்ளே இருக்குது. இது மனைவியான எல்லாரும் தன் கணவன்ட்டு அதை எதிர்பார்க்குறாங்க, வேறு எதுவுமே எதிர்பார்க்கறது இல்லை. ஆனால் அவங்க பேசாமல் போகும்போது உங்கள் மனசு காயப்படுதில்லை. நீங்கள் அந்த எதிர்பார்ப்பை நீங்கள் இப்படி வச்சு வச்சு காயப்படும் போது, அவங்க அலட்சியப்படுத்தும் போது நீங்கள் கூட கொஞ்சம் காயப்படுறீங்க. கொஞ்சம் கம்மி பண்ணுங்கன்னு சொல்கிறேன். என்ன சிஸ்டர், என் ஹஸ்பண்ட்டை தானே நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கலாம். ஆமாங்க, அவங்க ஒர்க்கு பிஸி அப்படின்னு சொல்லி நிறைய இருப்பாங்க. அப்போது சில டைம் வந்து அவங்களுக்கு பேச டைம் இல்லாமல் இருக்கலாம். சில ஆண்கள் என்னென்னா, எல்லாத்தையும் சொல்லலை, வேணும்னே ஒய்ஃபை அவாய்ட் பண்ணுவாங்க. இப்படி அவங்க உண்மையாகவே உங்ககிட்ட வேணும்னு அவாய்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுன்னா, உங்களுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, அவங்க மீது உள்ள எதிர்பார்ப்பை கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு நீங்கள் கொஞ்சம் அவங்கள ஃப்ரீயாக விடுங்க. எதுக்கு பேசலை, என்னத்துக்கு பேசலை அப்படின்னு சொல்லி கெஞ்சி கெஞ்சி நிற்கிறீங்கல்ல, நீங்கள் கெஞ்சி கெஞ்சி நிற்கும்போது அவங்க கூட கொஞ்சம் உங்களை அவாய்ட் பண்ணுறாங்களா, அலட்சியப்படுத்துகிறாங்களா, உங்கள் மனசு காயப்படுதா? தனியாக இருந்து யோசித்து பாருங்க, அது உண்மைதான். ஒரு பொருளை அவங்க வேணும் வேணும் வேணும்னு சொல்லி நம்ம அடம் பிடிக்கும்போது அவங்க கூட கொஞ்சம் என்ன செய்வாங்க, அவாய்ட் பண்ணிட்டு போவாங்க. கொஞ்சம் ஃப்ரீயாக அவங்கள விட்டு பாருங்க. அவங்க அவங்க இஷ்டத்துக்கு, அதாவது உங்கள்கிட்ட பேசுனா வந்து பேசுங்க, இல்லைன்னா உங்களுக்கு குழந்தை இருக்கும், அந்த குழந்தை கிட்ட நல்லா பேசி விளையாடுங்க. சரி, அதுக்காக கவலைப்படாதீங்க. கண்டிப்பாக அதை அவங்க உங்கள் அன்பை புரிஞ்சுக்கிட்டு கண்டிப்பாக உங்ககிட்ட வந்து பேசுவாங்க. என்னென்னா, ஐயோ இவ ஓடி ஓடி வந்து பேசுவாளே, ஏன் பேசலை அப்படின்னு சொல்லி நினச்சி வந்து பேச பேச வரலாம். மேபி சிலவங்க வந்து பேசாமையும் போகலாம்.
அதனால் நீங்கள் கொஞ்சம் எதிர்பார்ப்பை கம்மி பண்ணிட்டு அவங்க பேசுனா பேசுகிறாங்க, இல்லைன்னா உங்கள் கடமையில் நீங்கள் கவனத்தை செலுத்துங்க. அவங்க தன்னால் உண்மையாகவே அன்பு வச்சுருந்தா வருவாங்க. மண்ணை கிளறி அதில் நல்ல விதையை போட்டோன்னா கண்டிப்பாக கொஞ்ச நாளையில் அது அழகான நல்ல ஒரு மரமாக வந்து நிற்கும். அதே போல் தான் வாழ்க்கையில் நல்ல எண்ணங்களோடு நம்ம வாழ்ந்தோம்னா நம்ம வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். பேசாமல் உங்களை அலட்சியப்படுத்துகிறாங்கன்னா நீங்கள் உங்களுக்காக ஒரு தொழிலை உருவாக்குங்க கண்டிப்பாக. ஏன்னா தன் கையே தனக்கு உதவி, இதை முதல்ல புரிஞ்சுக்குங்க. நீங்கள் உங்கள் தொ உங்களுக்குன்னு ஒரு தொழிலை உண்டாக்கி அதில் நீங்கள் உங்கள் முழு கவனத்தையும் செலுத்துங்க. அவங்க பேசலையேன்னு சொல்லி கலங்கி கலங்கி உங்கள் டைமை வந்து வேஸ்ட்டு பண்ணாதீங்க. நீங்கள் உங்கள் தொழிலில் முன்னேறி வரும்போது அவங்க கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ரெஸ்பெக்ட் கொடுப்பாங்க, மதிப்பு தருவாங்க, மரியாதை தருவாங்க. இந்த உலகத்தில் பணம், பதவி, அந்தஸ்துக்கு கொடுக்குற அந்த மதிப்பு மரியாதை உண்மையான அன்புக்கு கொடுக்கறதில்ல. ஒரு பொருள் நம்ம கையில் இருக்கும்போது அதுக்கு அருமை தெரிகிறதில்ல. அது கை விட்டுட்டு போன பிறகு தான் ஐயோ நம்ம மிஸ் பண்ணிட்டோமேன்னு சொல்லி நிறைய பேர் ஃபீல் பண்ணுறாங்க. நீங்கள் உண்மையான அன்போட உங்கள் கணவனை நீங்கள் சுற்றி சுற்றி வாரீங்க, அவங்க உங்களை கவனிக்கலை அப்படின்னா உங்களை அவங்க புரிஞ்சிக்கலை, உங்களுக்குள்ள மதிப்பு அவங்க தரலை. நீங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக விட்டுட்டு உங்கள் கடமையில் உங்கள் கவனத்தை செலுத்தும் போது கண்டிப்பாக அவங்க உண்மையாக உங்களை நேசித்தாங்கன்னா உங்கள்கிட்ட வந்து பாசமாக பேசுவாங்க. கண்டிப்பாக அவங்க உங்ககிட்ட பாசமாக இருப்பாங்க. ஆனால் அதை வெளியே காணிக்க தெரியலை, அவங்களுக்கு டைம் இல்லாமே இருக்கலாம். ஓகே, அதனால் கலங்காதீங்க. திருத்த முடியாத தவறு ஒன்றே ஒன்றுங்க, என்ன அப்படின்னு சொன்னால் நம்மளை ஒருத்தங்க அவ அலட்சியப்படுத்துகிறாங்கன்னு நமக்கு தெரியும். ஆனாலும் என்ன பண்ணோன்னா அந்த மனசு திரும்ப திரும்ப அவங்கக்கிட்ட போய் அன்பை காணிக்கும். இப்படி தான் உங்கள் ஹஸ்பண்ட்கிட்டையும் நீங்கள் போய் அன்பை காணிக்கிறீங்க. ஒருவேளை இதை ஆண் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சில மனைவிமார்களை அலட்சியப்படுத்துவாங்க. அப்போது நீங்கள் அவங்கக்கிட்ட அளவு கடந்த அன்பு வச்சு அந்த அன்புக்காக கெஞ்சி போய் நிற்பீங்க. ஒன்றே ஒன்று புரிஞ்சுக்குங்க, எல்லாத்தையும் கொஞ்சம் ஃப்ரீயாக விடுங்க. விட்டுட்டு நீங்கள் உங்கள் கடமையில் நீங்கள் கவனமாக இருங்க. ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்குள்ள டைமை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காகவே அவங்க டைம் கிடைக்காதா பேச அப்படின்னு சொல்லி அவங்களே வருவாங்க. குறிப்பாக எப்போவுமே அவைலபிளாக இருக்காதீங்கன்னு சொல்லுவேன். கணவன் மனைவி பிரியணும்னு நான் ஒரு நாளும் சொல்ல மாட்டேன். கணவன் மனைவி சேர்ந்து தாங்க வாழணும். பிரிஞ்சு வாழும்போது பிள்ளைங்க வாழ்க்கை ஏதோ சீர்குலைஞ்சு போயிடும். அதனால பிள்ளைகளுக்காக சேர்ந்து வாழணும், அதுவும் சந்தோஷமாக வாழணும். நம்ம மனசில் ஆயிரம் கவலைகள் இருக்கலாம், கஷ்டங்கள் இருக்கலாம், ஒருத்தருக்கு ஒருத்தர் வெறுப்பு இருக்கலாம். இதெல்லாம் வந்து நம்ம பிள்ளைங்க கிட்ட காணிக்கும் போது அவங்களுக்கே அவங்க வாழ்க்கையில் ஒரு வெறுப்புத்தன்மை வந்துடும். அதனால பிள்ளைங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா கணவன் மனைவி பிரியக்கூடாது, சேர்ந்து வாழணும். சேர்ந்து வாழ்ந்தால் தான் பிள்ளைகளை ஒழுங்காக வளர்க்க முடியும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை.